வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைச் செருக்கு என்கின்ற அதிகாரத்தில் ஏழாவது குறள். சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. இங்கே பாருங்க, யாப்பு அப்படிங்கிறது வந்து இப்படி கட்டுதல். அதனால தான் யாப்பு அந்த தமிழ் இலக்கணத்தில் வரணும். யாப்பு என்ன யாப்பு அப்படின்னாக்கா என்ன மாதிரி கட்டி இந்த கட்டமைப்பு, அந்த பாடலோட கட்டமைப்பு அப்படின்னு. காரிகை அப்படிங்கிறது வந்து பெண் அப்படிங்கிற பொருளில் தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இங்கே வந்து காரிகை அப்படிங்கிறது அலங்காரம், ஒரு அலங்காரம் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பொருளில் வந்து வருது. நீர்த்து அப்படின்னா நம்ம நிறைய பார்த்துருக்கோம், தன்மை. நீர்மை உடைத்துனா அந்த தன்மை உடைத்து அப்படின்னு. கழல் அப்படிங்கிறது வந்து ஆண்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலன். எங்கன்னா காலில் வந்து அணிவார்கள். அந்த கழல் வந்து யார் அணிவார்கள் அப்படின்னா, போரில் வந்து வீர தீர செயல்கள் புரிந்தவர்கள். அந்த வீர செயலை புரிந்தான் அப்படின்றதுக்கு அடையாளமாக அந்த ஆண்கள் வந்து காலில் வந்து அந்த காப்பு வந்து அணிவார்கள். அந்த காப்பு வச்சு இந்த படைச்செருக்கில் அந்த படை வீரனுடைய வந்து வீரத்தை வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. சுழலும் இசை வேண்டி. இந்த சுழலும் அப்படின்னு நமக்கு தெரியும், இப்படி எல்லா பக்கமும் வந்து சுற்றுறது. பூமி வந்து உருண்டையாக இருக்கிறதுனால அது சுழன்று கொண்டே இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இப்போ சதுரம் செவ்வகம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சுழலும் அப்படின்னு சொல்ல முடியாது. வட்டம், அதாவது இந்த உருளை, அதுதான் வந்து சுழலும் இல்லையா, அது மாதிரி. இசை அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம கேட்குற இசை அப்படி வரல, இசைனா புகழ் அப்படின்ற ஒரு பொருள். அப்போது சுழலும் இசை வேண்டி அப்படின்னா இந்த சுழல் அப்படிங்கிறது சூழுதல் அப்படின்ற பொருளும் வரும். இந்த உலகம் முழுவதும், இந்த உலகத்தில் இருக்க எல்லா இடத்துலையும் பரவக்கூடிய அந்த புகழை வேண்டி வேண்டா உயிரார். அவங்க உயிரை கூட வேண்டான்னு துறப்பாங்களாமா. யார்? அந்த படை வீரன். எங்கே துறப்பான் அப்படின்னா போர்க்களத்தில் வீர மரணம் அடையிறது. அப்படி அடைகின்றவன் எங்கே என்ன அடைவான்? போர்க்களத்தில் வந்து வீர மரணம் அடைகிறவனுக்கு ரெண்டு கிடைக்கும். ஒன்று, இந்த உலகத்தில் வந்து புகழ் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் இல்லையா. அப்போது அந்த சொர்க்கத்துக்கு அவன் போகும்போது இந்த புகழை வந்து சொர்க்கத்துக்கு வந்து அவன் எடுத்துகிட்டு போகிறதில்ல. அந்த புகழ் இந்த மண்ணுலகில் வந்து நிற்கும்.
இல்லையா? அதுதான் இங்கே வந்து சொல்கிறார். இதெல்லாம் வந்து இந்த பாடலில் இருக்கிற சின்ன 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 நுணுக்கங்கள். சுழலும் இசை வேண்டி, சுழலும் இசை வேண்டி அப்படின்னாக்கா சுழல் அப்படின்னா சூழுதல் அப்படின்ற பொருள் வருதுன்னு, எதில் எங்கே சூழுதல் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போது இந்த வையகத்தை சூழ்கின்ற அப்படின்னு இந்த வையகம் அப்படிங்கிறது இங்கே வருவிக்கப்படுது. இந்த பூமியில் இந்த உலகம் முழுவதும் அவனுடைய புகழ் வந்து பரவும். எவ்வளோ பேர் இப்போ நெப்போலியனுடைய வீரம் வந்து நமக்கு இன்றைக்கும் பேசுகிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வீர செயல் செய்தோம் அப்படின்னாக்கா அது இந்த உலகம் முழுவதும் வந்து அப்படி சூழ்ந்து பரவிடுமாமா. அத்தகைய புகழை விரும்புகின்றவர்கள் இந்த உயிரை வந்து பெரிய துச்சமாக மதிக்காமல் போர்க்களத்தில் வந்து உயிரை விடுகின்ற வீரர் அந்த காலில் ஆண்கள் அணியக்கூடிய அந்த கழலை வந்து அணிந்து கொள்ளுதல் ஒரு அலங்காரத்தன்மையுடையது. அந்த வீரத்துக்கு ஒரு வீரம் சேர்த்த மாதிரி. அதில் இன்னொரு பொருளும் தொக்கி நிற்கிறது என்ன? அத்தகைய வீரம் இல்லாதவர்கள் அந்த கழலை அணிவது சும்மா வெறும்ன ஒரு ஆடம்பரம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் இந்த குறளில் சொல்கிறாங்க. ஆக இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய புகழை வேண்டி தன்னுடைய உயிரை விடக்கூடிய வீரர்களுக்கு கழல் இன்னும் மேலும் அழகை ஊட்டுகிறது அப்படின்னு சொல்வதன் மூலம் அவர்கள் உயிரை கூட பொருட்படுத்தாது அந்த வீர மரணம் அடைவதை விரும்புவார்கள் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.